நான் வந்து 12 வயசுலேருந்து கண்ணாடி போட்டுட்டு இருந்தேன்.
ம்
12 வயசுலேருந்து கண்ணாடி போட்டுருந்தேன். அப்புறம் நான் கற்றுக்கிட்டு நான் பண்ணி நான் இதில் ப்ராக்டிக்கலாக பண்ணி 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 கண்ணாடி கழட்டிட்டேன்.
ம்
நான் 60 வயசில் கண்ணாடி கழட்டினது இப்போ ஏன் சின்ன பசங்களுக்கு ஏன் கண்ணாடி கழட்டக்கூடாது? ரொம்ப ஈஸியான டிப்.
அதுக்கு என்ன, அதுவும் பேலன்சிங் தானா?
பேலன்சிங் பண்ணுவேன், சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய கொடுப்பேன், முத்ராஸ் நிறைய சொல்லிக் கொடுப்பேன். இப்போ கண்ணுக்குன்னு வரும்போது நான் வந்து பல்ஸ் பேலன்சிங் பண்ணிவிட்டு எக்கு வந்து கண்ணில் வைக்க சொல்லுவேன்.
எது?
எக் முட்டை.
ஆமாம்.
முட்டை வந்து வேக வச்சுட்டு ஓடு எடுத்துகிட்டு இப்படி வெர்டிக்கலாக வெட்டினீங்கன்னா ரெண்டாக வரும் இல்லையா?
ஆமாம்.
அந்த ஒயிட் அதிகமாக இருக்கிற சைடில் இப்படி வச்சு அந்த எல்லோவும் ஒயிட்டையும் இப்படி கண்ணு மேலே வச்சுட்டு ஒரு கிளாத் வச்சு கட்டிட சொல்லுவேன்.
ம்
1 ஹவருக்கு அப்படியே விட்டுடணும். பகலில் காலைல 6லேருந்து ஈவினிங் 6க்குள்ளே அதை விட்டுட்டிங்கன்னா அது என்ன பண்ணோன்னா நம்ம கண்ணு கூட வந்து ஒரு லிக்விட், இது வந்து செல்ஸ் கிடையாது, இது வந்து மசில் கிடையாது, ஒரு லிக்விட் பால் மாதிரி தான் நம்ம கண்ணும்.
ம் ம்
இப்போ எக்கும் லிக்விட் பால், அது எக்கில் இருக்கக்கூடிய ஒயிட் வந்து லிக்விட் ப்ரோட்டீன், நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய ஒயிட் வந்து லிக்விட் ப்ரோட்டீன், நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய பிளாக் வந்து லிக்விட் ஃபேட்டு, எக்கில் இருக்கக்கூடிய எல்லோ வந்து ஃபேட்டு.
ம் ம்
இதில் இந்த எனர்ஜி கம்மியாயிடுது நம்மளுக்கு. அந்த எனர்ஜி வந்து எனர்ஜி மூலமாக ட்ராவல் ஆகணும்னா எக்கை வச்சாலே போதும், கண் பார்வை சரியாக வந்துடும்.
ம் ம் இது எவ்வளோ நேரத்துக்கு வைக்கணும்?
1 ஹவர் வைக்கணும். 1 ஹவர் வச்சு முதல்ல அவிச்சிட்டு முட்டையை அந்த மேல் தோல் எடுத்துட்டு ஈஸி, நிறைய பேர் கண் பார்வை நார்மலுக்கு வந்துடும்.
வெள்ளை முட்டையை அவிச்சிடணுமா? ம் நல்லா இருக்கே. ம் ம் எடுத்து அப்படியே தூக்கி வச்சிடணும்.
ஆமாம், ரெண்டாக வெட்டி அதை அந்த எல்லோவும் ஒயிட்டும் இருக்கும் இல்லையா, அதை இப்படி வச்சிடணும் எல்லோவோடு சேர்த்து.
எல்லோவோட சேர்த்து நெய்யாது.
ஆமாம், இப்படி என்ன எல்லோ தானே நம்மளுக்கு அந்த பிளாக்குக்கு வந்து எனர்ஜி கொடுக்கணும் இல்லையா, லிக்விட் ஃபேட் இல்லையா, இப்படி வச்சுட்டு ஒரு கிளாத் மேலே வச்சு கட்டிடணும்.
எவ்வளோ நேரம்?
1 ஹவர் வச்சுக்கிட்டா போதும்.
1 hour. சரி, காலையில் செஞ்சிடலாம்.
காலையிலையோ சாயங்காலத்துக்குள்ளே 6 மணிக்குள்ளே சன்ரைஸ் டு சன்செட்டுக்குள்ளே செஞ்சுட்டு 1 ஹவர் படுத்துட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எழுந்துட்டு அதை வச்சு நீங்கள் அப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள், கண்ணு பளிச்சுன்னு தெரியும்.
ம் நெய்யாது. அருமையான டிப்ஸாக இருக்க, ஈஸியானதாக இருக்க.
நிறைய டிப்ஸ் இருக்குங்க சார், ஈஸி, நிறைய டிப்ஸ் ஈஸி.
மக்கள் உங்களை பலாப்பழத்தை ஈ முக்கிற மாதிரி முச்சிருவாங்களே.
ஸோ இப்போ கேஸ்ட்ரைட்டிஸ் வந்துடுச்சு, ஒரே ஏப்பமாக வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரே ஏப்பம் வரும். அது ஒரு ஏஜுக்கு அப்புறம் ரொம்ப வரும்.
ஏப்பம் வரும். ரெண்டே ரெண்டு அரிசி எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று அதை வந்து முழுங்கிடணும். தண்ணி குடிச்சு அரிசி ரெண்டே ரெண்டு சாதாரண அரிசி, ரெண்டே ரெண்டு அரிசி, பச்சை அரிசி, ரெண்டு அரிசி தான், ரெண்டு அரிசி தான்.
அரிசி, சாதாரண அரிசி, அது புழுங்கலா பச்சையா? ம் புழுங்கல் எடுக்கக்கூடாது.
நல்லா இவ்வளோ எடுத்து போட்டுக்க மெல்லக்கூடாது நம்ம, ரெண்டு அரிசி போதும்.
ஐயா
1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு மென்னுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த கேஸ்ட்ரைட்டிஸும் அந்த ஏப்பமும் தானாக போயிடும். இதுக்கும் எல்லாமே வந்து சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இருக்குது.
என்னங்க இப்போ ஷூட்டிங் எடுத்துகிட்டு போயிடுறேன் அரிசியா?
எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி.
ஆ நல்லா இருக்கே.
எதுவுமே நோய் கிடையாதுங்க சார். உண்மையை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சேலஞ்ச் பண்ணியே நம்ம சொல்லலாம். நம்ம சமுதாயத்தையே வந்து நல்ல ஒரு பெரிய நல்ல ஒரு
பெரிய புரட்சியாக இருக்குது, சாப்பாட்டு புரட்சி.
நோய் புரட்சி.
நோய் புரட்சி. நம்ம வந்து என்னன்னா பிறக்க போகிற குழந்தைகளை ஆரோக்கியமாக பெற்றெடுக்கிறதுக்கு நம்ம வந்து நம்ம உறுதுணையாக
நீங்கள் சொன்னது கரெக்ட். ஆம்பளை பொம்பளை எல்லாம் எடுக்கணும். கல்யாணம் அப்படியே தெரியாமல் ஃபிக்ஸ் பண்ணிட்டாலும் கல்யாணத்துக்கு 10-15 நாளைக்கு முன்னாலே வந்து எல்லா ட்ரீட்மெண்ட் போனாங்கன்னா பிள்ளைங்களாம் நல்லா பிறக்கும்.
எல்லாம் பேலன்ஸ் பிள்ளைங்க நல்லா பிறக்கும்.
இதைத்தான் இவர் சொன்னார் ஹிட்லர், எல்லாரையுமே இன்டெலிஜென்ட்டாகவே பறக்க வைக்க போறேன் அப்படின்னு ட்ரை பண்ணார் ஹிட்லர்.
முடியும் முடியும் சார், இது கண்டிப்பாக சாத்தியம்தான். நான் அந்த டைமில் வந்து ப்ரெக்னன்சியில் வந்து அவங்களுடைய ஹெரிடிட்ரியை வந்து பிரேக் பண்ணுவேன்.
என்னய்யா?
ஹெரிடிட்ரி இப்போ அம்மா அப்பா சைட்லேருந்து ஏதாவது நோய்கள் வந்துடும் குழந்தைக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து பிரேக் பண்ண முடியும். குழந்தை வயிற்றுல குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அதை பிரேக் பண்ண முடியும்.
டிசீஸ் வருதுங்கிறான்.
ஸோ அதை பிரேக் பண்ணிட்டோம்னா நோய்களும் பெரிய அளவில் வராது.
வயிற்றுல குழந்தை இருக்கும்போதே நீங்கள் பல்ஸ் பேலன்சிங் பண்ணிடுவீங்க.
ஆமாம், பல்ஸ் பேலன்சிங்னா அம்மாவுக்கு ஒன்றும் பண்ண மாட்டோம், குழந்தையினுடைய ஹெரிடிட்ரியை வந்து பிரேக் பண்ணுவோம்.
அது எப்படி அது மூலம் போடுவீங்க?
அது நாடி பார்க்குறோம் இல்லையா, குழந்தைக்கு போட மாட்டோம், அம்மாவுக்கு தான்.
சரி, நாடி பார்த்தீங்க.
அம்மாவுக்கு தான் போடுவோம்.
வயிற்றுக்குள்ள உள்ள குழந்தை என்ன பண்ணுவீங்க?
அம்மாவுக்கு போட்டால் அம்மா கிட்ட இருந்து எனர்ஜி டிராவல் பண்ண போகுது குழந்தைக்கு. அம்மாவுக்கு போட்டு அம்மா கிட்ட இருந்து அந்த ஹெரிடிட்ரியை வந்து பிரேக் பண்ணிடுவோம்.
நல்லா இருக்கு.
ஸோ ரொம்ப ஈஸி. எல்லாமே எல்லா நோய்களையும் சரி செய்ய முடியும் நம்ம. இந்த நோய் அந்த நோயும் கிடையாது. அதே சமயம் ஒரு பர்சன் வந்து 10 நோயோடு நம்மக்கிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், டயபெட்டிக், தைராய்டு, இது இது லோட்டுலஸ்க்கு எல்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சேர்ந்து தான் சரியாக போகும். இங்கே இது டயபெட்டிக் முடிச்சுட்டு அப்புறம் நான் பிபி பார்க்குறேன், அப்புறம் தைராய்டு பார்க்குறேன், அந்த பேச்செல்லாம் கிடையவே ஒரே இதுதான், எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே தீர்வு தான்.
ஒரே இதுதான். சர்வரோக நிவாரணி.
சர்வரோக நிவாரணி தான் உண்மையிலேயே. ஸோ ஒரே ஒரு ஊசியை வச்சு நம்ம எல்லாத்தையுமே பண்ண முடியும்.
கேன்சரும் பண்ணிடலாம்.
கேன்சரும் பண்ணலாம். கேன்சரும் உடம்புல தானே எக்ஸ்ட்ரா செல் growth தானே, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக
இந்த கேன்சர் டியூமர்லாம் ரெண்டும் ஒன்றா?
அது கொஞ்சம் கார்மிக்ல இருந்ததுன்னா நமக்கு அது கேன்சராக மாறிடும், இல்லைன்னா நார்மல் டியூமராக இருக்கும்.
டியூமர்.
ஆமாம்.
டியூமருங்கிறது என்ன, கட்டி மாதிரியா?
கட்டி அது. ஸோ இது கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக growth வந்துச்சுன்னா இதை வந்து கேன்சரஸ் கட்டின்னு இடுவாங்க. ஸோ அந்த காலத்துலேருந்தே இருக்கு இல்லைங்க சார் இது. கேன்சர்லாம் கூட பழைய காலத்துலேருந்தே இருக்கு இல்லையா, இல்லாதது ஒன்றும் கிடையாது. அந்த காலத்தில் எப்படி குணப்படுத்திட்டாங்க ஈஸியாக மருந்துகள். இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, ஆயுர்வேதா கேட்டிருப்பீங்க, யுனானி கேட்டிருப்பீங்க, சித்தா கேட்டிருப்பீங்க, ஹோமியோ கேட்டிருப்பீங்க, அலோபதி எல்லாமே பார்த்துருக்கீங்க. எல்லாத்தையுமே நம்ம எங்கே போடணும்? வாயில் போட்டு வயிற்றுக்குள்ளே போய் விழணும். இப்போ வயிறுன்றது வந்து மண்ணுனால் ஆக்கப்பட்ட எனர்ஜி நம்ம உடம்புல. அப்போ அந்த மண்ணில் வந்து அங்கே மண்ணே இல்லை, பாறாங்கல் மாதிரி இருக்குது. இப்போ ஒரு இந்த தரையில் வந்து நீங்கள் ஒரு காஸ்ட்லி மெடிசன் கூட போட்டீங்க, அதை அப்சர்வ் பண்ணிக்கலன்னா என்ன ஆகும்? அது அங்கேயே தான் இருக்கும் அப்படியே. அது எதுக்குமே எல்லாம் வேஸ்ட்டாக பெருக்கி தள்ளி தான் கொட்டணும் நம்ம. அதே மாதிரி தான் நம்ம உடம்பு ஆயிடுச்சு. நான் என்ன சொல்வேன், என்ன மெடிசன் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. பல்ஸ் பேலன்சிங் பண்ணும்போது இது மண்ணு கொட்டுற மாதிரியான ஒரு வேலை, இது எனர்ஜி உங்கள் உடம்புல கொடுத்துருது இல்லையா? அப்போ நீங்கள் போடுற மெடிசன் வந்து கரெக்டாக அப்சார்ப் ஆகி கரெக்டாக வந்து உங்களுக்கு வைட்டமின்ஸ் மினரல்ஸாக மாறிடுது. முதல்ல மருந்துகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ டயபெட்டிஸ்க்குலாம் உடனே மருந்து நிறுத்தக்கூடாது.
ஆமாம், தெரியும் தெரியும்.
இல்லையா? இப்போ தைராய்டெல்லாம் நிறுத்திடுவேன், உடனே நிறுத்திடுவேன் நான் தைராய்டுலாம். அதே பயப்படுற ஆளுங்களா இருந்தாங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நிறுத்துவோம்.
பிபி தான் ரொம்ப பயன்படுத்துறாங்க.
பிபி கூட
6 மணி நேரம் தொடர்ந்து பிபி இருந்தால் கிட்னி வந்து சர்டன் பர்சன்டேஜ்
மாத்திரை போட்டாலுமே கிட்னி டேமேஜ் ஆக தான் போகுது.
அது.
ஆமாம், பிபிக்கு மாத்திரை போட்டிங்கன்னா கிட்னி டேமேஜ் ஆக தான் போகுது.
மாத்திரை போடலைன்னா ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா
அது சரி பண்ணிக்கணும். இப்போ சரி பண்ணிக்கிறதுக்கு முத்ராஸ் இருக்குது, நிறைய முத்ராஸ் இருக்குது. பிபி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு முத்ரா வச்சிங்கன்னாவே, இந்த மாதிரி ஒரு முத்ரா.
என்ன பாபா முத்ரா மாதிரி?
ஆமாம், பாபா முத்ரா மாதிரி தான். இதை வச்சிங்கன்னாவே பிபி வந்து நார்மலுக்கு வரும்.
ஓ.
இல்லைன்னா சமான முத்ரா, இந்த சமமாக இப்படி இப்படி வச்சிருந்தீங்கன்னா அதுவும் பஞ்சபூதங்களை பேலன்ஸ் பண்ணும். இதுவும் இந்த முத்ராலையும் பிபி குறையும்.
ஓ.
பிபி இருக்குன்னா மோர் தண்ணி, மோர் that is என்னென்னா நிறைய தண்ணி விட்டு ஒரு 2 ஸ்பூன் தயிரை விட்டு மோர் ஆக்கிட்டு அதில் வந்து கல்லுப்பை போட்டு ஒரு துளியோண்டு ஒரு சிப் ஒரு இது வந்து பிஞ்ச் வந்து சோடியம் பைகார்பனேட், நம்ம இட்லி சோடா மாவு, இட்லி சோடா மாவு.
இட்லி சோடா மாவா?
அதை அதில் போட்டுட்டு கலந்து குடித்தா பிபி குறையும்.